அவங்க வந்து கைப்பற்றினது வந்து 53 ஐட்டம்ஸ். அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் கைப்பற்றுறது வந்து 59 அப்படின்னு சொன்னாங்க. 59க்கு அப்புறம் வந்து எங்கேருந்து அஃபீஷியல், எந்த அஃபீஷியல் கிட்டேருந்து கால் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. திடீர்னு வந்து இல்லை மேடம் இன்னொரு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் என்னை எழுத சொன்னாங்க. அதில் வந்து 53 ஐட்டம்ஸ் வந்து எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 53 ஐட்டம்ஸில் வந்து என்னோடய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, என்னோட ஆஃபீஸ் பத்திரம், என்னோட நான் ரொம்ப பெரிய லெவலில் வாங்கலை. என்னோட ஹஸ்பண்டு அவரோட சொந்த உழைப்புனால எங்களுக்கு கிடைச்ச அந்த மணியை வச்சு நான் வாங்கின properties. It is not illegal money that we have obtained. அது ஆனால் எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும், ஒவ்வொருத்தரும் எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு தெரியணும். எங்களை பார்த்தானா அப்படியா தெரியுது, ஒரு ஹவுஸில் வந்துட்டு சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்ஜின் பண்ணுறது. நேற்று வந்து நான் வந்து ட்ரிச்சியில் இருக்கிறேன், இன்னைக்கு காலையில் வந்து நான் வீட்டுக்கு வந்த உடனே அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பழைய லேப்டாப்ஸு 2 இருந்தது, ஐபேட்ஸு 2, எல்லாமே அன்யூஸ்டு. அதில் வந்து அவங்க ஒன்றுமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்து ஏதோ சம் சிம் கார்டு மாதிரி ஏதோ எடுத்தாங்க. தென் சாரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அவரோட ஐடி கார்ட்ஸ், அக்ரிடேஷன் கார்டு. நிறைய பேர் சொல்கிறாங்க சார் வந்து ஜேர்னலிஸ்டா, சார் வந்து யூடியூபரா அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் எப்போ விளக்கம் தெரிவிப்பேன்னு எனக்கு தெரியல. சார் வந்து 2000, இந்த இயர் 2000ல் he was a journalist. அவர் வந்து அப்போவே வந்து his profession is a journalist தான். என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் எழுதினேன். அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட டாக்குமெண்ட்ஸுங்கிறது வந்து என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா 10th standard certificate, 12th standard certificate, அதுக்கப்புறம் வந்து அவரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து கணக்கு போட்டு பார்த்தப்ப வந்து 59 வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எங்கேருந்து அஃபீஷியல் கிட்டேருந்து கால் வந்துச்சோ தெரியல. நான் வந்து இந்த இடையில சொன்னேன், எனக்கு வந்து என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எனக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா all these original documents are in my name. என்னோட நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு எனக்கு கொடுத்துருங்க, எங்கள் ஹஸ்பண்ட் நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு அவர் நீங்கள் எடுத்துக்கலாம். This was the statement I made. ஆனால் அவங்க சொன்னாங்க, இல்லை மேடம் எங்களுக்கு இந்த ஆல் the documents நாங்கள் செக்யூர் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அப்போ என்னோட பாஸ்போர்ட்டை மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், பாஸ்போர்ட்டு என்னோட நேமில் தானே இருக்குது அப்படின்னு. அதை மட்டும் கொடுத்துட்டாங்க. ஜுவல்லரி வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்க ஒன்றுமே செய்யலை. அவங்க சொன்னாங்க, நாங்கள் பார்த்துட்டோம் மேடம், செக் பண்ணிட்டோம், எடுத்து வச்சுட்டாங்க. மொத்தமாக சேர்த்தா 6 ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு என்னோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸு. அதில் வந்து 4 என்னோட பேரில் இருக்குது, 1 2ஆன்னு எனக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. அது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட பேரில் இருக்கும்.
மேம், இப்போ அந்த redpix YouTube channel இருக்கு இல்லைங்களா, அதோட பாஸ்வேர்ட்லாம் வாங்கினாங்களா?
அது வந்து சர்ச் வாரண்ட்டு அங்கே தான் நடக்கும், redpix ஆஃபீஸில். எனக்கு சத்தியமாக தெரியாது. எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அந்த பாஸ்வேர்டு கோடு எதுவும் தெரியாது.
உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களா
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. அவங்க சொன்னாங்க இமீடியட்டாக நீங்கள் ரஷ்ஷன் பண்ணுங்கள். அங்கே வந்து அவங்க வந்து they are waiting to break open the door of Redpix office. Search warrant இருக்குன்னு எனக்கு தெரியாது. It was அப்போ வந்து எனக்கு என்ன கோவம்னா, இன்கேஸ் நான் நேற்று வராமல் இருந்திருந்தானா, நான் இருக்கிறது வந்து it's a rental house. I am not staying in my own house. If they come and if they barge into my house, அவங்களே வந்து தள்ளி கதவை உடைச்சு வந்தாங்கன்னா அப்போ அந்த ஒரு மனநிலை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். கணவன் வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க, அதுவும் ஒரு unexpected. In spite of that நான் வந்து இதெல்லாம் கடந்து ஆஃபீஸ்க்கு வரணும், வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு வந்து காவல்துறை வந்து காலையில் 9 மணி 9:30 மணிக்கு இங்கே நிற்கிறாங்க. They are searching for me அப்படிங்கும்போது எனக்கு இதை விட ஒரு மன கஷ்டம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது. அவங்க வந்து 10:30 மணிக்கு அவங்க வந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன். எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு வந்து எல்லா ரீசனும் இருக்குது. எனக்கு எப்படி பயமாக இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நான் வந்து பேரை சொன்னான்னா எல்லாருமே அதே நினைப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், there are இவங்க இப்படி வந்துட்டு வேற மாதிரிலாம் வந்து வைப்பாங்க பொருட்கள் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அதே நிலைமை எனக்கு வரக்கூடாதுல்ல. எப்போவுமே வந்து அவங்க கொஞ்சம் ரஃப்பாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. வந்தோடனே ஓகே மேடம் நீங்கள் உட்காருங்க, உங்கள் ஃபோனை என் ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க. ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து நாங்கள் வந்து we will எல்லாமே எடுத்து போட்டாங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் என்னோடய வீடு கூட போய் பாருங்கள். எல்லா திங்ஸும் அப்படியே எல்லாமே ஷேட்டர்டு, அங்கங்கே அந்தந்த பொருட்கள் எப்படியோ கிடக்குது. நீங்கள் போய் முடிஞ்சால் எடுத்து பாருங்கள் என் வீடியோ. அது க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு 2 to 3 days ஆகும். இதுக்குள்ளார வந்து எனக்கு வந்து அங்கே வந்து எனக்கு வந்து சர்ச் வாரண்ட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு. Any other normal women or any other normal மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம் ஆர் நெருக்கடி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது.
மேம்? இப்போ ma'am
இதுதான் என்னோட sincere apology to all of you. Please don't do this.
Ma'am இன்னைக்கு காலையிலேருந்து திருச்சி மாவட்ட போலீசார் உங்கள் வீட்டில் சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்க? சோதனை என்னென்ன பறிமுதல் பண்ணியிருக்காங்க? என்ன மாதிரியான சோதனை பண்ணாங்க மேம்?
காலையில் வந்து இன்னைக்கு நான் ஒரு 8:30 அந்த டைம்க்கு நான் வந்திருந்தேன். 8:30க்கு வந்த உடனே ஒரு 20 minutes to 30 மினிட்ஸ்க்குள்ளார திடீர்னு வந்து சொன்னாங்க, சம்மன் காவல் வந்திருக்கிறாங்க, காவல்துறை போலீஸ் பர்சன்ஸ் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு இன்டிமேஷன் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தது. ப்ரீவியஸ் டே வந்து எங்கள் சார் வந்து felix gerald நைட்டு 10:30க்கு தான் ஜெயிலுக்கு போனாங்க. ட்ரிச்சி சென்ட்ரல் ஜெயிலுக்கு 10:30 நைட்டில் அவங்க உள்ளார போனாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு 11:30 12 o'clock போல் அங்கிருந்து நாங்கள் நைட்டு ஸ்டார்ட் பண்ணேன் நான். So mid night 12 o'clock start பண்ணிவிட்டு ஒரு இடத்துல ஒரு 1 hour 2 hours break எடுத்துகிட்டு மார்னிங் வரும்போது 8:30 to 9 ஆயிருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இந்த காவல்துறை வந்து வராங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பயம். நான் ஐ டிடன்ட் எக்ஸ்பெக்ட். ஏன்னா எனக்கு வந்து சர்ச் வாரண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. It was அப்போ வந்து எனக்கு என்ன கோவம்னா, இன்கேஸ் நான் நேற்று வராமல் இருந்திருந்தானா, நான் இருக்கிறது வந்து it's a rental house. I am not staying in my own house. If they come and if they barge into my house, அவங்களே வந்து தள்ளி கதவை உடைச்சு வந்தாங்கன்னா அப்போ அந்த ஒரு மனநிலை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சுச்சுவேஷன் ஒரு சராசரி பெண்ணுக்கு ஒரு கணவன் வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க, அதுவும் ஒரு unexpected. In spite of that நான் வந்து இதெல்லாம் கடந்து ஆஃபீஸ்க்கு வரணும், வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு வந்து காவல்துறை வந்து காலையில் 9 மணி 9:30 மணிக்கு இங்கே நிற்கிறாங்க. They are searching for me அப்படிங்கும்போது எனக்கு இதை விட ஒரு மன கஷ்டம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது. I extend my sincere thanks to all the media persons who have come here. எனக்காக வந்து உங்கள் எடிட்டர் எல்லாருக்கும் தெரியக்கூடிய felix gerald சாருக்காக, எனக்காகவும், உங்கள் எல்லாருக்கும் தெரியுது நான் எவ்வளோ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு தூக்கம் இல்லாமல் 3-4 நாளாக தூக்கம் இல்லாமல் கரெக்டான சாப்பாடு இல்லாமல் ஒரு ஃபுல் டே வந்து எஸ்டர்டே நாங்கள் ஃபுல் டே வந்து சென்ட்ரல் ஜெயிலுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸ் ட்ரிச்சியில் இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் we went to the hospital. அவங்க சொன்னாங்க ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் சொன்னாங்க சாருக்கு. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டு, நாங்கள் கோர்ட் ப்ரொசீடிங் வாஸ் அது ஒரு நான் தனியாக I have to take an interview. அந்த கோர்ட் ப்ரொசீடிங் அவ்வளோ லென்த்தியான கோர்ட் ப்ரொசீடிங். நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இது எல்லாமே பார்க்குறேன். இது ஒன்று எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானது கிடையாது. பல தடவை கோர்ட்டுக்கு போனது. Like any other normal women or any other normal மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம் ஆர் நெருக்கடி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது.
மேம்
இதுதான் என்னோட sincere apology to all of you. Please don't do this.
இப்போ உங்கள் வீட்டு சோதனையில் என்னென்ன பொருட்களை அவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க? மொத்தம் எத்தனை மாதிரியான ஆவணங்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க?
ஓகே, அவங்க வந்து 10:30 மணிக்கு அவங்க வந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன். எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு வந்து எல்லா ரீசனும் இருக்குது. எப்படி நான் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பேன்? Because என்னோட மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் பாதிக்கப்பட்ட டைமில் திடீர்னு வந்து அவங்க சர்ச் வாரண்ட்டோட வராங்க. அந்த டைமில் என் பையன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். அவன் வந்து அப்போ தான் வந்து டயர்டாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். அந்த டைமில் திடீர்னு வந்து காலிங் பெல் அவ்வளோ வாட்டி காலிங் பெல் அடிச்சுட்டு ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி பார்த்தா ஒரு 10, ஒரு 6 7 பேர் நிற்பாங்க.
இதுதானே பாலிமார் கொஞ்சம் கீழே டவுன் பண்ணுப்பா.
அத்தனை பேர் வந்து போலீஸ் ஜென்ட்ஸ் அதிகமாக இருந்தாங்க. மேல் போலீஸ் வந்து ஒரு 6 பேராக இருந்திருப்பாங்க. லேடிஸ் வந்து 2 பேர் இருந்தாங்க. And one more person who is they told as a representative, not representative, medical ப்ராக்டிஷனராக அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர். அவங்க ஒரு லேடி, அவங்களும் வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து அந்த டைமில் எல்லாருமே வந்து என்ன வந்து ட்வீட்டோ மெசேஜோ என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்ப்பு தெரிவித்தேன்னு. எதிர்ப்பு நான் தெரிவிக்கல. எல்லாருக்குமே மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க அந்த டைமில் அது மாதிரி தான் கோவப்படுவாங்க. எனக்கு எப்படி பயமாக இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நான் வந்து பேரை சொன்னான்னா எல்லாருமே அதே நினைப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், there are இவங்க இப்படி வந்துட்டு வேற மாதிரிலாம் வந்து வைப்பாங்க பொருட்கள் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அதே நிலைமை எனக்கு வரக்கூடாதுல்ல. என்னோட கணவர் வந்து நான் எதிர்பார்க்காதவர், நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் வந்து இதுக்கு போவார், பிரிசனுக்கு போவாருன்னு நான் எதிர்பார்க்கல. அவர் வந்து இதில் வந்து எப்படி சொல்கிறது, அவர் இன்டர்வியூ வந்து எடுக்க தான் செஞ்சார். அவர் வந்து இதில் வந்து பெரிய லெவலில் வந்து நான் என் கணவராக இருக்கிறனால நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் எதிர்பார்க்கல அவர் வந்து ஜெயிலுக்கு போவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஆனால் அதையும் மீறி அவங்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்னைக்கு அவங்க வரும்போது எனக்கு கோபம் இருந்தது இயற்கை தான். சரி, அவங்க வந்ததுக்கு வந்து இத்தனை பேர் வந்தாங்க. வந்தோடனே கொஞ்சம் எப்போவுமே வந்து அவங்க கொஞ்சம் ரஃப்பாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. வந்தோடனே ஓகே மேடம் நீங்கள் உட்காருங்க, உங்கள் ஃபோனை என் ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க. ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து நாங்கள் வந்து we will எல்லாமே எடுத்து போட்டாங்க, நீங்கள் வேணும்னா நீங்கள் என்னோடய வீடு கூட போய் பாருங்கள், எல்லா திங்ஸும் அப்படியே எல்லாமே ஷேட்டர்டு.
அங்கங்கே அந்தந்த பொருட்கள் எப்படியோ கிடக்குது. நீங்கள் போய் முடிஞ்சால் எடுத்து பாருங்கள் என் வீடியோ. அது க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு 2 to 3 days ஆகும். இதுக்குள்ளார வந்து எனக்கு வந்து அங்கே வந்து எனக்கு வந்து சர்ச் வாரண்ட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு. இந்த மனநிலையை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு பெண்ணு எத்தனை ஹேண்டில் பண்ண முடியும்? என் பையனுக்கு காலேஜ் அட்மிஷனு, என்னோட பொண்ணு ஜெர்மனியில் இருக்கிறா. அவளுக்கு எந்த வேற பாட்ஸ் இன்ன வரைக்கும் நான் அவளுக்கு கால் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் நான் அவளுக்கு கால் பண்ணல. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் அவளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா ஃபோன் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே வந்தவங்க வந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணிக்கிட்டாங்க ஃபோனு. அதனால் என்னால் அதுவும் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு என்னென்னா, நான் சாப்பிடவும் இல்லை, ஒரு 2 நாளாக ப்ராப்பராகவும் சாப்பிடல. சரி நம்ம வந்து ஆஃபீஸ் போயிட்டு சாப்பிட்லான்ட்டு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் வந்து சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து கைப்பற்றினது வந்து 53 ஐட்டம்ஸ். அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் கைப்பற்றுறது வந்து 59 அப்படின்னு சொன்னாங்க. 59க்கு அப்புறம் வந்து எங்கேருந்து அஃபீஷியல், எந்த அஃபீஷியல் கிட்டேருந்து கால் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. திடீர்னு வந்து இல்லை மேடம் இன்னொரு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் என்னை எழுத சொன்னாங்க. அதில் வந்து 53 ஐட்டம்ஸ் வந்து எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 53 ஐட்டம்ஸில் வந்து என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, என்னோட ஆஃபீஸ் பத்திரம், என்னோட நான் ரொம்ப பெரிய லெவலில் வாங்கலை. என்னோட ஹஸ்பண்டு அவரோட சொந்த உழைப்புனால எங்களுக்கு கிடைச்ச அந்த மணியை வச்சு நான் வாங்கின properties. It is not illegal money that we have obtained. அது ஆனால் எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். ஒவ்வொருத்தரும் எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு தெரியணும். எங்களை பார்த்தானா அப்படியா தெரியுது? ஒரு ஹவுஸில் வந்துட்டு சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்ஜின் பண்ணுறது. நேற்று வந்து நான் வந்து ட்ரிச்சியில் இருக்கிறேன், இன்னைக்கு காலையில் வந்து நான் வீட்டுக்கு வந்த உடனே அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதில் வந்து என்னென்னா பழைய லேப்டாப்ஸு 2 இருந்தது, ஐபேட்ஸு 2, எல்லாமே அன்யூஸ்டு. அதில் வந்து அவங்க ஒன்றுமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்து ஏதோ சம் சிம் கார்டு மாதிரி ஏதோ எடுத்தாங்க. தென் சாரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அவரோட ஐடி கார்ட்ஸ், அக்ரிடேஷன் கார்டு. நிறைய பேர் சொல்கிறாங்க சார் வந்து ஜேர்னலிஸ்டா, சார் வந்து யூடியூபரா அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் எப்போ விளக்கம் தெரிவிப்பேன்னு எனக்கு தெரியல. சார் வந்து 2000, இந்த இயர் 2000ல் he was a journalist. அவர் வந்து அப்போவே வந்து his profession is a journalist தான். என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் எழுதினேன். இது நேற்று சட்டத்தில், நேற்று வந்து கோர்ட்டில் வந்து கேட்டாங்க இந்த கேள்வி. எனக்கு வந்து இதுக்கு கரெக்டான விளக்கம் தெரியணும், ஜேர்னலிஸ்டா யூடியூபரா அப்படின்னு. அவங்க வந்து அந்த கேள்வியை எழுப்புனாங்க. 2000, இந்த year 2000 my husband was a reporter from NDTV, New Delhi television. அதுலேருந்து டில் 2013 வரைக்கும் அவர் வந்து இந்த ப்ரொஃபஷனில் இருந்தாங்க இன் டிஃப்ரெண்ட் மீடியாஸில். அதுக்கப்புறம் தான் 2013 தான் we started Red Pix.
ஸோ யூடியூபர், அதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு விளக்கம் சொன்னாங்க. அது எனக்கு அந்த அளவுக்கு புரியல. என்ன சொன்னாங்கன்னா, current affairs, those who deal in current affairs in YouTube are called as journalist. இதை தயவு செய்து உங்களுக்கு வந்து இதை கொஞ்சம் எப்படி வந்து பார்க்க முடியுமோ அது. நேற்று வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கோர்ட்டில் வந்து வாதாடினாங்க. அவர் சொன்னார், அவங்க கேட்டாங்க, யூடியூபர் யூடியூபர்னு பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. யாரு? Public prosecutors. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், those who handle with current affairs, அவங்க வந்து they are in YouTube are called as journalist. அதோட ஆக்ட் மட்டும்தான் எனக்கு தெரியல அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். ஸோ நீங்கள் வந்து தயவு எனக்கு I just want to know who is a journalist. நீங்கள் எல்லாருமே ஜேர்னலிஸ்ட்னு தான் நான் நினைக்கிறேன். யூடியூபருங்கிறது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலை தான் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லலாம். When you take political news, when you take current affairs, you are also journalist. அதை வந்து நேற்று வந்து கோர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணாங்க. I need a proper clarification of this. அப்போ எங்கள் ஹஸ்பண்டோட டாக்குமெண்ட்ஸுங்கிறது வந்து என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா, 10th standard certificate, 12th standard certificate, அதுக்கப்புறம் வந்து அவரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து கணக்கு போட்டு பார்த்தப்ப வந்து 59 வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எங்கேருந்து அஃபீஷியல் கிட்டேருந்து கால் வந்துச்சோ தெரியல. நான் வந்து இந்த இடையில சொன்னேன், எனக்கு வந்து என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எனக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா all these original documents are in my name. என்னோட நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு எனக்கு கொடுத்துருங்க. எங்கள் ஹஸ்பண்ட் நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு அவர் நீங்கள் எடுத்துக்கலாம். This was the statement I made. ஆனால் அவங்க சொன்னாங்க, இல்லை மேடம், எங்களுக்கு இந்த ஆல் the documents நாங்கள் செக்யூர் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அப்போ என்னோட பாஸ்போர்ட்டை மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், பாஸ்போர்ட்டு என்னோட நேமில் தானே இருக்குது அப்படின்னு. அதை மட்டும் கொடுத்துட்டாங்க. ஜுவல்லரி வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க ஒன்றுமே செய்யலை. அவங்க சொன்னாங்க, நாங்கள் பார்த்துட்டோம் மேடம், செக் பண்ணிட்டோம், எடுத்து வச்சுட்டாங்க. அண்ட் the video, அந்த கால் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு லேடி போலீஸ் வந்து கால்ஸ் கிடையாது, சாரி, வீடியோஸ் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க throughout the thing. And I was என் கூட வந்து என்னோட தம்பி இருந்தாங்க, அப்புறம் என்னோட கார் டிரைவர் இருந்தாங்க, என்னோட பையனும் இருந்தாங்க. நாங்கள் 4 பேரும் தான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே சர்ச் பண்ணாங்க. கிடைச்சது வந்து லேப்டாப்ஸு, கொஞ்சம் சாரோட என்ன சொல்கிறது, 10th standard, 12th standard certificate and நம்மளோட ஐடி கார்ட்ஸ் இருக்குல்ல, சார் ஃபர்ஸ்ட் 2000லேருந்து இருக்கக்கூடிய ஐடி கார்ட்ஸ், அந்த ஐடி கார்ட்ஸ் எல்லாம் கிடச்சிது. அது எல்லாமே எடுத்து அவங்க நம்பர் பண்ணப்போ 56 வந்துச்சு. 56லேருந்து 53ஆக அவங்க கன்வெர்ட் பண்ணிவிட்டு அவங்க மறுபடியும் லெட்டர் எழுதுனாங்க. ஸோ இது மாதிரி ஒரு 2-3 வாட்டி நாங்கள் அந்த ரீடூ பண்ணணும். அந்த லெட்டர் எழுதுனதுனால எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. That is a reason for that.
Property document பத்தி எதுவும் எடுத்தாங்களா
ப்ராப்பர்ட்டி நான் சொன்னேன், என்னோட லாயர் சொன்னாங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு எடுக்க விடாதீங்க, உங்கள் பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு எடுக்க விடாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் மீறி அவங்க என்னோட பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸும் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மொத்தமாக சேர்த்தா 6 ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு என்னோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸு. அதில் வந்து 4 என்னோட பேரில் இருக்குது, 1 2ஆன்னு எனக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. அது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட பேரில் இருக்கும்.
மேம், இப்போ அந்த redpix YouTube channel இருக்கு இல்லைங்களா, அதோட பாஸ்வேர்டில் வாங்கினாங்களா?
அது வந்து சர்ச் வாரண்ட்டு அங்கே தான் நடக்கும், redpix ஆஃபீஸில். எனக்கு சத்தியமாக தெரியாது, எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அந்த பாஸ்வேர்டு கோடு எதுவும் தெரியாது.
உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. அவங்க சொன்னாங்க இமீடியட்டாக நீங்கள் ரஷ்ஷன் பண்ணுங்கள், அங்கே வந்து அவங்க வந்து they are waiting to break open the door of Redpix office. இப்போ நான் உடனே கிளம்பணும்.
Okay ma'am, okay, thank you ma'am.
நன்றி, வணக்கம். Yeah, thank you.